பங்குனி உத்திரத்தில் தான் தாயாருடைய திருவவதாரம்.
ஓ,
திருப்பாற்கடலை கடைந்து அமிர்தம் வந்த நாள் panguni uthiram.
ராமனோடப்பா தசரத சக்கரவர்த்தி, கோசலை,
அம்மா யாரு? சரி. கிருஷ்ணனுடைய அப்பா யாரு? யாரோ ஒருத்தர், இவ ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் சொல்லுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது.
யாரோ
வசுதேவர்.
அது வசுதேவர்,
சரி, வசுதேவர்.
ம் தேவகி,
அம்மா யாரு? தேவகி. கரெக்டா? சரி. சீதையினுடைய அப்பா யாரு?
ஜனகர்,
அம்மா யாரு?
ஆ
ஆண்டாளுக்கு அப்பா யாரு? பெரியாழ்வார் இல்லையா?
பெரியாழ்வார். ஆமா.
அம்மா யாரு? அன்னைக்கு தான் ராமானுஜர் அந்த பங்குனி உத்திர திருநன்னாளில் தான் கத்தியத்ரயம் பாடினார்.
ம் ஓ,
அதை பற்றி கொஞ்சம் ஒரு விளக்கம் நான் சொல்லணும், சொல்லலாமா?
கண்டிப்பா கண்டிப்பா.
பங்குனி உத்திர திருநன்னாளில் நாதமுனிகள் தலைமையில கம்பர் கம்பராமாயணத்தை அரங்கேற்றம் பண்ணினார்.
ம் Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். வைணவம் அறிவோம்ங்கிற பகுதி வந்து உண்மையிலே வந்து ஏராளமான வாசகர்களோட பங்களிப்போட இது நகர்ந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய கேள்விகள் எல்லாம் நீங்கள் சொல்றீங்க, அந்த கேள்விகளுக்கான பதில்களையும் நான் சுவாமிகள்கிட்ட கேட்டு நேரம் கிடைக்கிற போதெல்லாம் அதுக்கு விடைகளை வாங்கி தர்றது என்னுடைய கடமையாக இருக்கு. அந்த வகையில் இந்த எபிசோடு தொடங்குறதுக்கு முன்னாடியும் ஒரு சில கேள்விகளை சுவாமிகள்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். சுவாமி நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
எல்லாருக்கும் வந்து இந்த எபிசோட் ரொம்ப பிடிக்குது. நம்ம பண்ணுறதெல்லாம் எல்லாரும் ரசிக்கிறாங்க. அதெல்லாம் அவங்க கமெண்ட்ல தெரியுது. அவங்க என்ஜாய் பண்ணி பண் அந்த சொல்கிற விதத்துலேயே நமக்கு தெரியுது அவங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
கூடவே ஒரு சில கேள்விகளையும் அவங்க கேட்குறாங்க.
கட்டாயம்.
நாம் அதை நம்ம எபிசோடில் அதை பற்றின டீட்டெயிலாக ஒரு விஷயத்தை பற்றி பேசினா அதை பற்றி டீட்டெயிலாக சொல்லியிருப்போம். ஆனாலும் அதை தாண்டி அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது, சின்ன சின்ன கேள்விகள், அதுக்கு நம்ம பதில் சொல்லலாம்.
ஓகே.
இப்போ சக்கரத்தாழ்வாரை வந்து பிரதட்சணம் வந்து காலையில் பண்ணுறது விசேஷமா மாலையில் பண்ணுறது விசேஷமா அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாரு.
எப்போ பண்ணினாலும் விசேஷம்தான்.
எப்போ பண்ணாலும் விசேஷம்தான். சரி, ஓகே. ஒருத்தர் வந்து சாலக்கிராம பூஜை பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. அவர் வந்து வெளிப்படையாக கேட்குறாரு, இது வந்து என்ன பிராமின்ஸ் மட்டும்தான் அந்த பூஜையெல்லாம் பண்ணலாமா, நாங்களும் நான் பிராமின்ஸும் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு என்ன?
யார் வேணும்னாலும் பகவானை பூஜிக்கலாம், இதில் சந்தேகமே வேண்டாம்.
ம் ம்
சாலக்கிராம பூஜை யாரும் பண்ணலாம், ஆனால் அவர்களுக்கு ஸ்ரீவைஷ்ணவ தீட்சை அளிக்கப்பட்டிருக்க வேண்டும்.
ம் ம்
இதுதான் போன தடவை கேட்ட கேள்வி, சமாசரண விஷயமா சொன்ன இல்லையோ, அந்த சமாசரணம் ஆகியிருந்தது என்றால் அவர்கள் சாலக்கிராம பூஜையை செய்யலாம்.
ஆமாம் ஆமாம். ம் தாராளமாக செய்யலாம். ஓ, சிறப்பு சிறப்பு. ம்
பக்தியில வரச்சே இந்த கம்யூனிட்டி பற்றி விசாரமே கிடையாது.
ம் கிடையாது. Okay, right.
சுவாமி, ஆக்சுவலாக ஒரு நிறைய பேர் வந்து இந்த மூல மந்திரங்கள்லாம் என்னென்னு சொல்லுங்க, சக்கரத்தாழ்வாருக்கு உண்டானது அதெல்லாம் சொல்கிறாங்க. அப்படி மூல மந்திரங்களை நம்ம சொல்லலாமா அந்த மாதிரி?
இப்போ ரொம்ப மோசமான ஒரு கலாச்சாரம் என்ன தெரியுமா?
ம்.
எல்லாத்துக்கும் மந்திரம் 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 அப்படின்றா.
ம்.
பல யூடியூப்ல பார்க்குறேன், இந்த மந்திரங்களை சொல்லுங்க, அந்த மந்திரங்களை சொல்லுங்க அப்படின்றா.
ம். ம்.
இன்னொன்று நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்.
ம்.
ஒரு சேனலில் பார்த்தேன், திருப்பதிக்கு போய் பெருமாளை சேவிக்கக்கூடாத ராசிகள் நட்சத்திரங்கள்.
அது ஒரு கேள்வி வச்சிருக்கேன், ஒரு படமே வச்சிருக்கேன். அதுல ஒரு ஆறு ஏழு விஷயங்கள் இருக்கு. நம்ம அடுத்த கேள்விக்கு இந்த இதை முடிச்சுட்டு நம்ம அதுக்குள்ள
அபத்தம். தயவு செஞ்சு என்னை அதை கேட்காதீங்க, ஏன்னா எனக்கு கோவம் வந்துடும். இதை டெலிகாஸ்ட் பண்ணுங்க நீங்கள், சரியா?
கண்டிப்பா.
என்னை பொறுத்தவரையிலும் இது நம்முடைய ஹிந்து தர்மத்திற்கு விரோதமாக ஸ்லோ பாய்சனிங் மெத்தடில் நடுவில் கொண்டு வந்து வேற யாரோ விஷமிகள் பண்ணக்கூடிய விஷமம்.
ம். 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 ஆ.
ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு நேயர் என்ன கேட்டிருந்தார், எல்லாரும் சாலக்கிராம பூஜை பண்ணலாமா அப்படின்னு.
ஆ. ஆ.
பகவான் இடத்துல பக்தி பண்ணுறதுக்கு எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது.
ம்.
அப்படி இருக்கச்சே இந்த ராசிகள் போகக்கூடாது, அந்த ராசிகள் போகக்கூடாது, இந்த நட்சத்திரம் போகக்கூடாது, அந்த நட்சத்திரம் போகக்கூடாது போகக்கூடாதுன்னா பெருமாள் சேவிக்கிறதுக்கு இதெல்லாமா ரெஸ்ட்ரிக்ஷன்?
ம். ம். இல்லவே இல்லை, நிஜம்தான்.
இதெல்லாம் அபத்தம். உங்கள் சேனலை விட அந்த சேனலுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் அதிகம், உங்கள் சேனலை விட அந்த வியூவர்ஸ் அதிகமாக இருக்குது. அதுக்கு நான் இதுதான்
அந்த பர்டிகுலர் வீடியோ கண்ணா பின்னான்னு போறது வைரல் ஆகுறது.
நான் அதுக்கெல்லாம் நான் முன்னாடியே சொன்னேன், போன எபிசோடில் கூட நான் சொல்லியிருந்தேன், ஜனங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் கொடுத்தா பிடிக்கிறதுல, நெகட்டிவாக கொடுத்தா தான் எல்லாரும் ரசிக்கிறான்.
நெகட்டிவ். ஆமா ஆமா, நிஜம்தான்.
சரியா?
ஆமா.
ஆகையால் இப்போ இந்த ஒரு கேள்விக்கு வருவோம்.
ம்.
என்ன கேள்வியை நீங்கள் திருப்பி பதிவு பண்ண விரும்புகிறீங்க?
அதான் மூல மந்திரங்களை அந்த மாதிரி.
ஆ, மந்திரம் என்பது வெளிப்படுத்தக்கூடியது ஒன்று அன்று.
ம். ம். ம்.
ஸ்லோகம் சொல்லுங்கோ, நாமாக்கள் சொல்லுங்கோ, பெருமாளை வழிபடுறதுக்கு என்ன ஸ்லோகம்னு கேளுங்கோ, என்ன பாசுரம்னு கேளுங்க, என்ன நாமான்னு கேளுங்க.
ம். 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 ம்.
மந்திரம் மந்திரம் மந்திரம்னா தப்பு.
ம்.
ஒரு கதை சொல்லலாமா?
ம். சொல்லுங்க ப்ளீஸ்.
நான் கூட நிறைய குட்டி கதைகள் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன்.
சொல்லுங்க ப்ளீஸ்.
இப்போ அப்படி சொன்னா தான் அட்ராக்ஷன் அதிகம்னு. ஒரு ராஜா ஒரு குரு கிட்ட வந்தான், எனக்கு மந்திரம் சொல்லிக் கொடு, மந்திரம் சொல்லிக் கொடு, மந்திரம் சொல்லிக் கொடுணும்.
ம். ம்.
சரி போடா அப்படின்ட்டார். கடுப்பாயிடுத்து.
ம்.
ராஜா என்ன பண்ணான், எங்கேயோ போனால் படப்படன்னு கூகுள் பண்ணான்.
ம்.
உடனே இந்த மந்திரம் சொல்லு, அந்த மந்திரம் இப்போ தான் வந்துடுத்தே எல்லாம்.
ஆமாம்.
அந்த கூகுள் பார்த்த மந்திரம் தெரிஞ்சுட்டான். அங்கேருந்து குரு கிட்ட வந்தான், நீ சொல்லிக் கொடுக்க மாட்டேன் என்ன, எனக்கு என்ன பெரிய விஷயம், நான் எனக்கு மந்திரம் தெரியும், பார்க்குறியா நான் சொல்லிட்டா அப்படின்னா.
ம். ம்.
உடனே குருவுக்கும் வந்தது, இந்த ராஜா ஒரு முட்டாள் மடையன், யார் அங்கே இந்த ராஜாவை கைது பண்ணுங்கோ அப்படின்னா.
ம். ம்.
யாரான வருவாளா?
யார் வருவா? யார் வருவா?
ராஜாவை கைது பண்ணுன்னு குரு சொன்னா யாரான வருவாளா?
யாரும் வர மாட்டாங்க.
சரி, இதை பார்த்தோன்னே ராஜா விரும்பிருப்பானா, என்கிட்ட சம்பளம் வாங்குற போனா போட்டோன்னு குருநாதர்னு மதிப்பு கொடுத்துருந்தா என்னையே கைது பண்ண சொல்றியா, யார் அங்கே இந்த குருநாதரை கைது பண்ணுங்கன்னா.
ஆமாம். ம். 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 ஆ.
உடனே என்னாச்சு, பத்து பேர் வந்தால் கைது பண்ணான்.
எல்லாரும் ஓடி வந்து பிடிச்சிருவாங்க. ஆ.
குரு சிரிச்சார்.
ம்.
என்ன ஒரே ஸ்டேட்மெண்ட்டு, அரெஸ்ட் ஹிம் நான் சொன்னேன், இன்வேலிடு.
ஆ, நீ சொன்ன. ஆ. ஆ. ஆ.
அரெஸ்ட் ஹிம் நீ சொன்ன, வேலிடு.
ஆ. வேலிடு.
இதே மாதிரி தான் மந்திரம்.
ம்.
புரியுது.
யாருக்கு உபதேசமாகி யாருக்கு அதிகாரம் இருந்து யாரு சொல்லணுமோ அவ சொன்னாதான் அது பலிக்குமே தவிர்த்து எல்லாரும் மந்திரம் சொல்லணும் மந்திரம் சொல்லணும்னு அவசியம் இல்லை.
ம். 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 எல்லா அவசியமே இல்லை. ம்.
உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ம்.
உங்களுக்கு பகவானுடைய அனுகிரகம் வேணும். அது மந்திரம் சொன்னாதான் வருமா? நாமா சொன்னா வராதா? நாமா சொன்னா வராதா?
கண்டிப்பா வரும், நாமே சொல்லலாம்.
அதில் மூல மந்திரம் மூல மந்திரம். இன்னொன்று தப்பு தப்பா இந்த சம்ஸ்கிருதன்ற பேரில் ஒரு உளறலையும் அபத்தத்தையும் இவ கொடுக்குறா பாருங்கோ. அதோட இந்த எல்லா சேனலையும் திருப்பினாலும் இந்த அட்வர்டைஸ்மெண்ட் வேறு, இந்த மாந்திரிகம் மந்திரம் தந்திரம் அப்படின்னு ப்ரொனவுன்சேஷனே போயிடுது.
ம். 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 ம்.
இங்கே பாருங்கோ, நம்முடைய நேயர்கள்லாம் ரொம்ப சாத்விகர்கள், நம்முடைய நேயர்கள்லாம் சனாதனத்தில் ரொம்ப பற்றுதல் உடையவர்கள்.
ம்.
அவர்களுக்காக இதை சொல்கிறேன்.
ம்.
வேதத்தில் ஒரு கதையே வருது. தப்பு தப்பாக அக்ஷர சுத்தம் இல்லாமல் ஒருவன் மந்திரத்தை பிரயோகித்ததுனால அந்த மந்திரம் பூமராங்கா இவனை எப்படி கொன்றது என்பதாக துவஷ்டா விஸ்வரூபன் என்பதான ஒரு கதை வேதத்தில் வருது. புரிஞ்சுதா?
புரியுது.
அதனால உங்களுக்கு தேவையான ஸ்லோகங்களை கேளுங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், ஜெய ஜெயஸ்ரீ சுதர்சனா சொன்னால் உங்களுக்கு சுதர்சன ஆழ்வானுடைய பூரணமான அனுகிரகம் கிடைக்க போகிறது.
ம்.
நீங்கள் அதை விட்டுட்டு மந்திரம் மந்திரம் ஏன் இப்போ உங்களுக்கு என் பேர் நம்பிக்கை இல்லையா?
ம். ம்.
அதை சொல்லுங்கன்னு தானே சொல்லியிருக்கோம்.
ஆமா, ஆமா.
அப்புறம் என்ன வேற என்ன மந்திரம் எதிர்பார்க்குறீங்க? சிம்பிளாக ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா சொல்லுங்க, ஜெய் நூற்றி எட்டு தடவை சொல்லுங்க ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா.
முடிஞ்சு.
அது பலிக்காமல் போட்டோம், அப்புறம் பார்க்கலாம்.
ம். ம். ம்.
சரியா?
புரியுது, புரியுது,
வெறும் மந்திரம் மந்திரம்னு ஓட வேண்டாம்.
புரியுது.
எங்கனே சொல்லினும் எந்த திருநாமத்தை சொன்னாலும் தீரும் நோய் வினைகள் எல்லாம் திண்ணம் நாம் அறியச் சொன்னோம் பேருமோர் ஆயிரத்தில் ஒன்று நீர் பேசணும். திருவனந்தபுரம் அனந்தபத்மநாப சுவாமி விஷயமா நம்மாழ்வார் பகவானுடைய ஒரு நாமா சொன்னாலே போருமே,
ம். போதும். புரியுது. ஓகே. இன்னும் ஒரே ஒரு கேள்வி மட்டும் இந்த எபிசோடில் வச்சுக்கலாம். பெண்கள் வந்து நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை முழுக்க பாராயணம் பண்ணலாம், அவ்வளோதான், முடிஞ்சது.
தாராளமாக பண்ணலாம்.
இது இது பண்ணலாம் அப்படிங்கிறது அவங்களுக்கும் தெரியும். அவங்க ஆனாலும் ஏதோ ஒரு இதாக கேள்வியாக கேட்குறாங்க. சரி, நம்ம சொல்ல வேண்டியது நம்ம கடமை, சொல்லியாச்சு.
ஆழ்வார்கள் எல்லோரும் வேதத்தினுடைய பொருளை நன்கு தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் எல்லோரும் பேசக்கூடிய பாஷையில் திவ்ய பிரபந்தத்தை பாடியிருக்கிறார்கள்.
ஆ கரெக்ட்,
அப்ப சந்தேகத்திற்கு வாய்ப்பே இல்லை.
இல்லை, எல்லாரும் பண்ணலாம். ஓகே, ரைட், நன்றி சுவாமி. பங்குனி மாதம் அப்படின்னாலே panguni uthiram தான் ரொம்ப சிறப்பு. எங்களுக்கெல்லாம் தெரியும், பெருமாள் கோவில், இங்கே சிவன் கோவிலில், முருகன் கோவில் எல்லாமே panguni uthiram விசேஷம். இதே மாதிரி பெருமாளுக்கு panguni uthiram என்னென்ன சிறப்புகள், என்ன உற்சவம் பெருசாக நடக்கும் பங்குனி உத்திரத்தை ஒட்டி?
ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபார்மோஸ்ட் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், பங்குனி உத்திரத்தில் தான் தாயாருடைய திருவவதாரம்.
ஓ
திருப்பாற்கடலை கடைந்து அமிர்தம் வந்த நாள் panguni uthiram.
ம் ஓ ஓகே.
உலகத்தை உய்விப்பதற்காக அமிர்தம் மற்றும் அமுதில் வரும் பெண்ணமுதான பிராட்டி.
ம் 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 ம்.
யாருடைய மனைவி? நம்ம ஆறாமுது
ம் ம் ம்.
இல்லையா?
ஆமா.
அந்த அமுதில் வரும் பெண்ணமுதான பிராட்டியினுடைய அவதாரம் panguni uthiram.
சிறப்பு.
அதனால தான் ஸ்ரீவைஷ்ணவ ஆலயங்கள்ல பங்குனி உத்திரத்துல திருக்கல்யாண மகோத்சவம் அவ்வளவு கோலாகலமா நடக்கும்.
ம். ம். புரியுது.
ஸ்ரீரங்கத்துல, காஞ்சிபுரத்துல, திருவள்ளூர்ல, திருநீர்மலையில, பார்த்தசாரதி கோவில்ல, எல்லா திவிதேசமும், அந்த திருச்சேறை, உப்பிலியப்பன் கோவில், இப்படி எல்லா ஊர்லேயும் அந்த panguni uthiram அப்படின்னு சொன்னோம்னா பெருமாளுக்கும் தாயாருக்கும் திருக்கல்யாணம்.
ம் ம். ம். ம் ம். புரியுது.
அன்னைக்கு தான் பெருமாள் பிராட்டி அவதரித்தான். ஒரு சின்ன கொஸ்டின், இத்தனை நேரம் என்ன கேள்வி கேட்டு மடக்கிறீங்களே, இப்போ நான் உங்களை ஒரு கேள்வி கேட்குறேன், கரெக்டா?
ம், கேளுங்க.
ஸ்ரீரா ஸ்ரீராமநவமி பற்றி பேசினோமா?
ஆமா.
கிருஷ்ண ஜெயந்தியை பற்றி பேசுவோமா?
ஆமா.
நரசிம்ம ஜெயந்தியை பற்றி பேசுவோமா?
ஆமா.
வாமன ஜெயந்தி, பலராம ஜெயந்தி, பரசுராம ஜெயந்தி இருக்கா?
எல்லாமே பேசுவோம். ஆமா.
கரெக்டா?
ஆ.
ருக்மிணி ஜெயந்தி என்னைக்கு?
ஆஹா, தெரியலையே, தெரியல சுவாமி, நிஜமாவே தெரியாது. ஆ.
சீதா ஜெயந்தி என்னைக்கு?
அதுவும் தெரியாது.
சரியா?
ஆ.
வடதேசத்துல மட்டும் ஏதோ ஒன்று வச்சுட்டு இருக்கா.
ம்.
பட் பொதுவாக நம்ம பார்த்தோம்னு சொன்னா பெருமாளுடைய அவதாரத்தை நாம கொண்டாடிட்டு இருக்கோம்.
ம். ம்.
பிராட்டி என்பவள் எல்லா அவதாரங்களிலும் அயோனிஜை.
ம். ம். ஓ.
இப்ப இப்படி ஒரு கேள்வி கேட்குறேன், இன்னொரு இடக்கு மடக்கான கேள்வி.
ம். ம்.
ராமனுடைய அப்பா யாரு?
ராமனோட அப்பா தசரத சக்கரவர்த்தி.
அம்மா யாரு?
கோசலை.
சரி, கிருஷ்ணனுடைய அப்பா யாரு? யாரோ ஒருத்தர், இவ ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் சொல்லுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது.
யாரோ
வசுதேவர்.
அது வசுதேவர், அது வேற நந்தகோபர் அப்படின்னு வந்துடும் டக்குன்னு.
வசுதேவர் அது நந்தகோபர் வளர்த்த அப்பா இருக்கட்டும்.
ஆமா.
சரி, வசுதேவர்.
ம்.
அம்மா யாரு?
தேவகி.
தேவகி.
ஆ.
கரெக்டா?
ஆ.
சரி, சீதையினுடைய அப்பா யாரு?
ஜனகர்.
அம்மா யாரு?
ஆ, தெரியாது தெரியாது.
ருக்மிணி பிராட்டினுடைய அப்பாவுக்கு பீஷ்மகன்னு பேரு, கேள்விப்பட்டிருக்கேடா?
ம். ஆ.
பாகவதத்துல பீஷ்மகன் அப்படின்னு பேரு.
ஓகே.
அம்மா யாரு? சரி, ஆண்டாள் நாச்சியார் அவதாரம் பண்ணாலும் இல்லையோ, ஆண்டாளுக்கு அப்பா யாரு?
ம். ஆமா.
பெரியாழ்வார் இல்லையா?
பெரியாழ்வார். ஆமா.
அம்மா யாரு? இப்ப பாருங்க, பெருமாள் கூட அவதாரத்துல கர்ப்ப சம்பந்தத்தோட பிறந்திருக்கார்.
<laughs> ஆ. ம்.
ஆனா பிராட்டி ஒவ்வொரு அவதாரத்திலையும் கர்ப்ப சம்பந்தமே இல்லாமல் அவதரித்திருக்கிறார்.
ம். ம். ஆ, சூப்பர் சூப்பர், அருமை அருமை. ம்.
சரியா?
ஆமா.
ஆவிர்பாவ கலச ஜலதௌ அத்வரே வாபி யஸ்யாஹ ஸ்தானம் யஸ்யாஹ சரசிஜவனம் விஷ்ணு வக்ஷஸ்தலம் வா பூமாயஸ்யாஹ புவனமகிலம். தேசிகன் ஸ்ரீஸ்துதி. இந்த ஸ்ரீஸ்துதியை தேசிகன் பாடின பொழுது காஞ்சிபுரத்துல பெருந்தேவி தாயார் சன்னதியில கூறிய பிச்சுண்டு தங்க காசு மழை பொழிஞ்சது.
ம். ம்.
புரிஞ்சுதா?
ம்.
திருப்பாற்கடலை கடைந்த பொழுது ஆவிர்பவித்தாள்.
ம்.
பிருகு மகரிஷியினுடைய யாகத்தில் ஆவிர்பவித்தாள் பார்கவி.
ம்.
தாமரையில் ஆவிர்பவித்தாள். ஜனகன் பூமியை உழுத பொழுது அந்த பூமியிலிருந்து ஆவிர்பவித்தாள்.
ம்.
எங்கேயுமே கர்ப்ப சம்பந்தம் இல்லை பத்தியலா?
ஆமா.
பன்னெண்டு மாசம் ராமன் இருந்தார். ததச்ச துவாரசே மாசே சைத்ரே நாவமிகே திதௌ. ராமாயணத்துல பன்னெண்டாவது மாசம் கௌசல்யா கர்ப்பத்திலிருந்து ராமன் பிறந்தார்னு சொன்னார். எங்கேயாவது சீதைக்கோ இல்லை ருக்மிணி பிராட்டிக்கோ அந்த மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் உண்டா?
இல்ல.
அதனால மகாலட்சுமியானவள் அவள் ஆவிர்பவித்தருளின ஒரு திருநன்னாள் பங்குனி மாதம் உத்திரம் திருநன்னாள்.
Super, super.
ஆகையால் தான் இந்த பங்குனி ஸ்ரீரங்கத்துல காஞ்சிபுரத்துல பிரம்மாண்டமான உற்சவம். அந்த பங்குனி உத்திர திருநன்னாள் தான் சுவாமி ராமானுஜர் சரணாகதி கத்தியத்தை அருளி செய்தார்.
ம்.
அப்போ அந்த ஒரு கல்யாண உற்சவத்தை உலகெங்கும் வைஷ்ணவ திருக்கோவில்களில் பெருமாள் பிராட்டி கல்யாண உற்சவமாக கொண்டாடின்னு இருக்கும்.
புரியுது, புரியுது.
புரிஞ்சுதா? பிராட்டி ஆவிர்பாவம், அப்பயே கல்யாணம்.
ம், ம், ம்.
அந்த கடற்கரையிலேயே சர்வலோகேஸ்வரியாக பிராட்டிக்கு சாம்ராஜ்ய பட்டாபிஷேகம் செய்து வைத்து அக்ரே பர்த்துஹு சரசிஜமயே பத்ரபீட்டே நிஷன்னாம், பெருமாளுக்கு எதிர அந்த தாமரை சிம்மாசனத்துல பிராட்டி அமர்த்தி வைத்து அஷ்ட திக்கஜங்கள் திருப்பாற்கடல் க்ஷீரம் அந்த பாலினாலே பிராட்டிக்கு அபிஷேகம் செய்து வைத்தன. தன் கையில் இருந்த மணமாலையை எம்பெருமான் திருக்கழுத்திலிட்டு அவன் தன் திருமார்பில் வந்து அமர்ந்தாள். பந்திருக்கும் மெல்விரலாள் பாவை பனிமலராள் வந்திருக்கும் மார்பன் நீலவேணி மணிவண்ணன் அகலகில்லேன் இறையும் என்று அலர் மேல் மங்கை உரை மார்பன்.
ஆ.
இதுதான் கொண்டாட்டம்,
ஓகே.
பங்குனி உத்திரத்துடைய பெருமை.
Super, super, super. இப்ப ஸ்ரீரங்கத்தை பொறுத்தளவில் இந்த panguni uthiram வந்து பெரிய உற்சவமாக நடைபெறும். அதோட தானே அந்த கல்யாண உற்சவம், சேர்த்தி சேவை அதெல்லாமே நடக்கும்.
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி அதுதான் நான் சொல்ல வந்தேன். இப்போ இந்த ஸ்ரீரங்கத்தில் பங்குனி உத்திரத்தன்னைக்கு தான் பெருமாளும் தாயாரும் சேர்த்தி விசேஷம் எல்லா திருக்கோயில்கள்லையும்.
ஆ. ம். ம்.
சரியா?
ம்.
கொஞ்சம் கிளுகிளுப்பான ஒரு கேள்வி கேட்குறேன்.
ம்.
இப்போல்லாம் என்ன ட்ரெண்டிங்?
ஆ.
கார்த்தால கல்யாணம், சாயங்காலம் என்ன?
ம். புரியல எனக்கு.
ஆ, கல்யாணம் ஆயிடுத்துல அன்னைக்கு நைட் என்ன?
அன்னைக்கு வந்து சாந்தி முகூர்த்தம் அந்த மாதிரி.
அதே தான் அங்கே சேர்த்தின்றது என்னது?
ஆமாம். ஆ. ஆ, ஆ, ஆ.
பெருமாளுக்கும் தாயாருக்கும் நடைபெறக்கூடிய சாந்தி முகூர்த்தம்.
ஓ! சரி, சரி.
புரியுறதா?
ம்.
ஸ்ரீரங்கத்தில் பிரம்மோத்சவம்னு நடக்கும், பெரிய பிரம்மோத்சவம், ஆதி பிரம்மோத்சவம்னு பேர்.
ம். ம்.
அந்த பிரம்மோத்சவத்தில் இந்த பங்குனி உத்திர திருநன்னாளோட பூர்த்தியாக இருந்தது இந்த பிரம்மோத்சவம்.
ம்.
பெருமாள் தாயாருடைய சன்னிதானத்திற்கு எழுந்தருளி அங்கே தாயார் மண்டபம் பெரிய மண்டபம், பிரம்மாண்டமான மண்டபம்.
ம். ம். ம்.
இன்னைக்கும் போனால் பங்குனி உத்திர மண்டபம்னு பேர் அதுக்கு.
ம், ம்.
வருஷத்துல ஒரு நாள் பெருமாளும் தாயாரும் ஏகாசனத்தில் அதில் எழுந்தருளிருப்பாள்.
ம்.
எதிர ஆயிரக்கணக்கான ஜனங்கள் இருந்து சேவிப்பா.
ம்.
ஆச்சரியமான ஒரு அபிஷேகம், திருமஞ்சனம் நடக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் சேர்த்தி, சேர்த்தின்னு அர்த்தம் அவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து மணக்கோலத்தில் நமக்கு காட்சி அளிப்பது.
ம்.
ஃபர்ஸ்ட் ரிசப்ஷன் அப்படி வச்சுக்கோங்க.
ம். ம். ம்.
சேர்த்தின்றது என்னது? ரிசப்ஷன்.
ரிசப்ஷன் அந்த மாதிரி.
ரிசப்ஷனுக்கு அப்புறம் சாந்தி முகூர்த்தம்.
ம். ஆ, புரியுது.
இதுதான் காஞ்சிபுரத்தில் வந்தீங்கன்னா எங்க வரதன் அஞ்சு தாயாரோட, ஆஹா, அதுவும் அந்த பெருந்தேவி தாயார் சன்னிதானத்துல அஞ்சு தாயாரோட சேர்த்து, இதெல்லாம் ரசனை, இதெல்லாம் தெய்வத்தினுடைய அனுகிரகத்தை நாம் எண்ணி பூரிப்படையக்கூடிய உற்சவங்கள்.
ம். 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 ஓ! ம். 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 ம்.
இதை கேலி பேசுறதோ கக்க பக்கன்னு பேசுறதோ தப்பு இல்லையா?
புரியுது.
ஆச்சரியமான உற்சவம் நடக்கும்.
ம்.
நீங்க கேட்ட கேள்வி என்னன்னா, அன்னைக்கு தான் ராமானுஜர் அந்த பங்குனி உத்திர திருநன்னாள்ல தான் விசேஷமா கத்தியத்ரயம் பாடினார்.
ம். ஓ!
அதை பத்தி கொஞ்சம் ஒரு விளக்கம் நான் சொல்லணும், சொல்லலாமா?
கண்டிப்பா, கண்டிப்பா சொல்லுங்க. கண்டிப்பா.
மக்களுக்கு அவசியம் சொல்ல வேண்டிய ஒரு விளக்கம் ஒன்று இருக்கு இந்த இடத்துல.
ம்.
அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்றேன். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் பிரதான ஆச்சாரியன் யார் அப்படின்னு கேட்டால் நம்மாழ்வாருக்கு அப்புறம் நாதமுனிகள்.
ம்.
நாதமுனிகள் காலத்துல இந்த பங்குனி உத்திர உற்சவம் விசேஷமா நடைபெறக்கூடிய சமயத்துல இப்பையும் அந்த தாயார் சன்னதிக்கு எதிர இருக்கக்கூடிய மண்டபத்துக்கு கம்பர மண்டபம்னு பேரு.
ம். ம்.
நம்ம பிரதம மந்திரி ஸ்ரீரங்கத்துக்கு வந்து பெருமாள் சேவிக்கச்சே அந்த கம்பர மண்டபத்துல இருந்த பார்த்தீங்களோ இல்லையோ, பங்குனி உத்திர திருநன்னாள்ல நாதமுனிகள் தலைமையில கம்பர் கம்பராமாயணத்தை அரங்கேற்றம் பண்ணினார் என்பதாக சொல்லப்படுகிறது.
ஆமா, ஆமா. ம். ஆமா, ஆமா. ம். ஓ! சரி. ம்.
சரியா?
ம்.
சரி. இப்போ அந்த பங்குனி உத்திரத்துல பெருமாள் தாயாரும் இருந்தா. சுவாமி ராமானுஜர் வந்தார். ஆயிரக்கணக்கான மக்கள் இருக்கா.
ம்.
உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா APN Swami யூடியூப் சேனல்ல பாதை காட்டிய panguni uthiram
ம். ம்.
ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்கேன்.
சரி.
ஷார்ட் ஃபிலிம் இது பாதை காட்டி, அதில் நானே ராமானுஜராக நடிச்சிருக்கேன்.
ஓகே. ம். ம். ம்.
பாதை காட்டிய panguni uthiram அப்படின்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம் அது.
ம். ம்.
அதில் இந்த டீட்டெயில்ஸ்லாம் இருக்கு.
ஓகே.
என்னன்னா, மக்கள் அத்தனை பேர், ஆயிரக்கணக்கான பேர் இருக்கா. அவளை பார்க்கும் பொழுது ராமானுஜர் இவ அத்தனை பேருக்கும் மோட்சம் வரணுமே, பெருமாளுடைய அனுகிரகம் கிடைக்கணுமே அப்படின்றதுக்கோசரம் அவர் காரை கருணை ராமானுஜர் இல்லையா, கருணை உள்ளம் கொண்டவர் இல்லையா, அங்கிருந்த மக்களுக்காக சரணாகதி செய்தார் பெருமாள் தாயார் திருவடியில.
ம். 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 ஓ!
மேலும் பின்னாடி வரக்கூடிய சந்ததிகளுக்கு இந்த சரணாகதி தான் மோட்சோபாயம், அவர்கள் பகவானிடத்துல சரணாகதி பண்ணி தான் மோட்சத்தை அடையணுன்றதை காட்டித் தருவதற்காக மூன்று கத்தியங்கள், சரணாகதி கத்தியம், ஸ்ரீரங்க கத்தியம், வைகுண்ட கத்தியம் என்று மூன்று கத்தியம்னா ப்ரோஸ் ஆர்டர்ல ப்ரோஸ் ஆர்டர்ல சுவாமி கிட்ட எப்படி பிரார்த்தித்து நம்முடைய ஆத்மாவை ஆச்சாரியன் மூலமாக ஒப்படைக்க வேண்டும் என்பதை விளக்கக்கூடியது.
ம். ம். ம்.
The description of Vaikuntham எப்படி இருக்கும்.
ம்.
இப்போ அமெரிக்கா போனோம்னா அமெரிக்கா எப்படி இருக்குது, சிங்கப்பூர்னா சிங்கப்பூர் எப்படி இருக்குது அப்படின்னா ஒரு டிஸ்கிரைப் பண்ணுறோம்ல, அந்த மாதிரி வைகுண்டத்தோடைய டிஸ்கிரிப்ஷன்.
ம்.
அதுக்கப்புறம் ஸ்ரீரங்கம், அது பூலோக வைகுண்டம் இல்லையா, அந்த ஸ்ரீரங்க கஷேத்திரத்துடைய டிஸ்கிரிப்ஷன், இதை ராமானுஜர் பண்ணினார்.
ஆமா.
உங்க மூலமாக நான் நம்முடைய அன்பர்களுக்கு தெரிவித்துக் கொள்வது என்னன்னா, தயவு செய்து ராமானுஜர் திருக்கோட்டியூர் கோபுரத்து மேலே ஏறி நின்று கூவினார் என்னும் கதையை பிரச்சாரம் செய்யாதீர்கள்.
ம்.
அப்படி ஒரு நிகழ்வு அங்கே நடக்கவில்லை. முக்கியமாக அதிலிருந்து கூப்பிட்டால் கத்தினால் கீழே இருப்பவர்களுக்கு நிச்சயம் காதில் விழுறதுக்கு வாய்ப்பில்லை.
ம். ம். ம்.
அந்த திருக்கோட்டியூர் கோபுரத்தின் மீது ஏறி சுவாமி ராமானுஜர் திருமந்திரம் எனப்படக்கூடிய நாராயண மந்திரத்துடைய அர்த்தங்களை தன்னுடைய சிஷ்யர்களுக்கு உபதேசம் செய்தார். இது அப்படின்னா ராமானுஜருக்கு கருணை இல்லையா? உலகத்துல எல்லாரும் மோட்சம் போகணும்னு ஆசை இல்லையான்னு. அதுக்கு தான் இப்போ இங்க ஸ்ரீரங்கத்துல பெருமாள் தாயார் சன்னதியில அங்க இருக்கிற ஆயிரக்கணக்கான பேருக்கு சரணாகதி பண்ணி வச்சு இன்னும் அடுத்தடுத்து வரக்கூடிய எல்லோருக்கும் அந்த க்ஷேமம் உண்டாகணும்னு கத்தியத்ரயத்தை சுவாமி ராமானுஜர் பாடியிருக்கிறார்.
ம். ஓ.
நடக்காத ஒரு விஷயத்தை பெருசா சொல்லி அது ராமானுஜர் கருணை ராமானுஜர் கருணைன்னு சொல்றதை விட்டுட்டு நடந்திருக்கக்கூடிய உண்மை சம்பவத்தை நாம் உலகத்திற்கு எடுத்து சொல்ல வேண்டும். புரிஞ்சுதா?
ம்.
அது panguni uthiram. அதனால்தான் எல்லா திருக்கோவில்களிலும் பங்குனி உத்திரத்தன்னைக்கு ராத்திரி சுவாமிக்கும் தாயாருக்கும் பெரிய ஊர்வலம் நடக்கும்.
ம்.
பெரிய ஊர்வலம் நடக்கும், பிரம்மாண்டமாக இருக்கும். அது முடிஞ்சு ராத்திரி சேர்த்தின்றதாக ஒரு ரெண்டு பேரும் ஒரே ஆசனத்தில் இருப்பா.
ம்.
மறுநாள் கார்த்தால அப்படி கதவை திறந்த உடனே விஸ்வரூபம்னு சொல்லுவா. திறந்த உடனே எல்லா திருக்கோவில்களிலும் கத்தியத்ரய பாராயணம் பண்ணுவா. சில திருக்கோவில்களில் அன்றைய தினம் இரவே கத்தியத்ரய பாராயணம் பண்ணுவா.
ம்.
ஸ்ரீரங்கத்திலையும் அந்த பெருமாள் தாயார் இருக்கச்சு ஆயிரக்கணக்கான பேர் ஒரே குரல்ல கத்தியத்ரய பாராயணம் பண்ணுவா.
புரியுது.
ரொம்ப அப்படியே மேனி சிலிர்க்கும், கூஸ் பம்ப்ஸ் அப்படின்னுவா.
ம். ம். ம்.
சில கோவில்கள் அன்றைக்கு ராத்திரியே கத்தியத்ரய பாராயணம் பண்ணுவா. சில திருக்கோவில்களில் மறுநாள் காலையில சுவாமி சன்னிதானம் திறந்த உடனே அந்த கத்தியத்ரயத்தை சேவிப்பதுன்றது வழக்கம் உண்டு. அந்தந்த கோவில் வழக்கம். ஆனால் இது எல்லா கோவில்களையும் விசேஷம். வாய்ப்பு கிடைத்தது என்றால் அன்றைய தினத்துல பங்குனி உத்திரத்தன்று இரவு பொழுது சென்று பெருமாளையும் தாயாரையும் சேவிங்க.
தரிசனம். ஓகே, புரியுது.
மறுநாள் காலத்துல விஸ்வரூபத்துல சேவிங்க.
ம். ம்.
சுவாமி தேசிகன் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள்கிட்ட பிரார்த்திக்கிறார், மறுநாள் கார்த்தால நான் வருவேன், ராத்திரி பிராட்டியினுடைய அணைப்புல அவள் வளைத்தழும்பு உன் கழுத்துல பறிஞ்சிருக்கும் இல்லையா, நான் அதை பார்த்து சேவிச்சுட்டு சில்மிஷமா சிரிப்பேன், விஷமமா உன்னை பார்த்து சிரிப்பேன் வரதராஜா, அதோட நீ எனக்கு அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு பிரார்த்திக்கிறார். எவ்வளோ ரசனை பாருங்க.
புரியுது.
அதனால இந்த panguni uthiram அவ்வளோ ஏற்றம் வாய்ந்தது. பிராட்டியினுடைய திருவவதார திருநன்னாள்
திருநன்னாள். ஓ, சிறப்பு சிறப்பு சிறப்பு. இப்போ ஸ்ரீரங்கத்தில் இந்த உற்சவத்தோட ஒரு நாள் முன்னாடி தான் இந்த மட்டையடி சேவை எல்லாம் நடக்குமே, அது எப்போ?
அன்னைக்கு காலத்தில் தான்.
அன்னைக்கு கார்த்தால நடக்கும்.
ஆமாம், அன்னைக்கு காலத்தில் அதெல்லாம் ஊடல், அதெல்லாம் வேடிக்கை சார்.
அது என்ன மட்டடை சேவையில்? ஆ
கணவன் மனைவி லேட்டாக வந்தா எங்கேயோ சினிமா காய்ச்சி போகிறேன்னார் ஹஸ்பண்டு, ஐபிஎல் மேட்ச்சு காய்ச்சி போகிறேன்றார்.
ஆ ம். ம். ம்.
ஆனால் ஆஃபீஸில் டென்ஷன், வேலை லேட்டாக வர்றார்.
ம். ம். ம்.
அப்போ ஒய்ஃப் என்ன பண்ணுவா?
கோவம் கோவப்படுவாங்க.
அப்புறம்
அப்புறம் திட்டுவாங்க.
அதுதான் மட்டையடி, இதுதான் மட்டையடி.
புரியுது. ஆ.
சி நம்முடைய அதாவது கோவில்களில் திருவிழாக்கள்ன்றது வெறும் முரட்டு விதமான பக்தி கோசரம் இல்லை, எல்லா டைப் ஆஃப் ஆடியன்ஸுக்கும் ஒரு ப்ளஷர் கொடுக்கறதுக்கு.
அ. ம். ம். ம்.
ஒரு பக்கம் பெரியோர்களை சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்கு இந்த கத்தியத்திரைய மாதிரி பெரிய பெரிய பாராயணங்கள் நடக்கும்.
ம். ம்.
கோவிலில் சிறுவர்கள்லாம் வருவா, குழந்தைகள்லாம் வருவா, யங்ஸ்டர்ஸ்லாம் வருவா, ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறவா கூட வருவாள் இல்லையோ, புதுசாக கல்யாணம் ஆனவங்களும் வருவாள் இல்லையோ.
ஆமா. ம். ம், ம், ம். ஆமா, ஆமா.
அப்போ அவளுக்கெல்லாம் ஒரு ரெக்ரியேஷன், ஒரு என்ஜாய்மெண்ட்டு.
ம்.
அதாவது பெருமாள் லேட்டாக வராராம், புரியுதா?
ம். ம்.
லேட்டாக வர்றது மட்டும் இல்லை, அதுக்கு முன்னாடி ஒரு சேர்த்தி நடக்கும், உறையூர் நாச்சியாரோட ஒரு சேர்த்தி, சரியா?
ம். ஆ. புரியுது.
அந்த மனைவிக்கே இருக்கக்கூடிய சந்தேகம்,
ம். புரியுது.
பொசசிவ்னஸ்.
ம்.
இதை சந்தேகம்னு சொல்லக்கூடாது, பொசசிவ்னஸ்.
ஓகே.
தன் கணவன் என் புருஷன் எனக்கு மட்டும்தான் அப்படின்ற மாதிரி.
ஆ.
இந்த ரங்கநாயகி தாயார் தான் உறையூர்ல கமலவல்லியா இருக்கா, இவளேதான் அவோ.
இருக்கா. ஆமா. ம்.
இருந்தாலும் ஒரு வேடிக்கை, ஒரு ஜாய், ஒரு ப்ளஷர்.
ஓகே. ம், ம், ம். ம்.
நீ எங்கேயோ போயிட்டு வந்திருக்க, யார்கிட்டயோ போயிட்டு வந்திருக்க, நல்லா கதவை திறக்க முடியாது அப்படின்னு அவர் கிட்ட வருவார், டமக்குன்னு கதவை சாத்திடுவா.
ம். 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 ம்.
திருப்பி கிட்ட வருவார், டபக்குன்னு கதவை சாத்திடுவா.
ம். ம்.
அந்த மாதிரி ரெண்டு தடவை. அப்புறம் என்ன பண்றது? பஞ்சாயத்து தான், பஞ்சாயத்து தான்.
ம், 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 ம். ம்.
நம்மாழ்வாரை கூட்டு பிராட்டிய, இல்லை இல்லை எனக்கே தெரியும், என்கிட்ட தான் சொன்னார், நான் தான் கூட இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட வந்து எங்கள் வீடியோ கால்லவா அப்படின்னு இப்போல்லாம் கேட்குற மாதிரி இருக்கும்.
ம். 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 <laughs> ஆமா, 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 ஆமா.
அந்த ஒரு வேடிக்கை, ஒரு என்ஜாய்.
ம். ம்.
நம்மாழ்வார் வந்து இல்லை பெருமாள் அப்படி தான் ஒன்றும் பண்ண மாட்டார், எனக்கு தெரியும், அவரால் தான், okay right, cool down.
ம். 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 Okay.
இதுதான் அந்த மட்டையடியுடைய விஷயம்.
ஓகே.
அப்போ வெண்ணெயை வாரி அடிக்கிறது, தயிரை வாரி அடிக்கிறது, ஒரு அந்த ஊடலினுடைய உச்சபட்சமான ஒரு நிலையை காண்பிக்கிறது.
ம். ம். அ. புரியுது.
இதை ரொம்ப இப்போ பசங்கள்லாம் விட்டுடுங்கோ, பெரியோர்கள்லாம் அப்படியே அப்படியே பாவனையோடு சேவிப்பான்.
ஆ. ம். ம்.
எப்படி இருக்கு பாரு பெருமாளும் பிராட்டையும் எப்படி ஊடல், நம்ம ஃபேமிலி மாதிரி அவனும் அங்கே பண்ணிட்டு இருக்கா பாருன்னு அந்த ஊடலை என்ஜாய் பண்ணுவான்.
<laughs> ம், ம்.
பசங்களா பெருமாள் வேகமாக வச்ச ஓன்னு கத்திரியே ஓடி வருவான், அந்த பல்லாக்க தூக்கின்னு வருவான், ஓன்னு வருவான், டமால்னு கதவு சாத்திடுவான், ஓன்னு பின்னாடி ஓடி வருவான்.
ம். ஆமா. ம், ம்.
பசங்களுக்கு ஒரு உற்சாகம்.
ம், ம், ம்.
பெண்கள் மற்றும் உள்ள சிறுவர்களெல்லாம் வெண்ணெய் வாரி அடிக்கிறது, அந்த மஞ்சள் சந்தனம் அதை வாரி அடிக்கிறது, பின்ன கல்லை தூக்கி அடிப்பா, ஊடல் தானே அது.
ம். அ. <laughs> ஆமா.
அப்புறம் பூப்பந்துகளால் அடிக்கிறது, அந்த புஷ்ப செண்டுகள் அதை எடுத்து அப்படி அடிப்பா.
ஆ. ஆமா. ஆ.
உடனே கொஞ்ச நேரம் அப்படி விளையா, அது இப்போ அர்ச்சகர்கள்லாம் அதை போட்டு மா ஒரு மாலை மாத்திரம் அதை விளையாடி கொஞ்சம் கொஞ்சமாக சமாதானம் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக, இல்லை நான் வரும்போது அர்ச்சனா ஸ்வீட்டோட தான் வந்தேன் அந்த காலத்தில் ஒரு வாழ்
ம், ம், ம். சமாதானம் ஆகி. ம். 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 அந்த மாதிரி. ஆமா.
அந்த மாதிரி பெருமாள் கொஞ்சம் கொஞ்சமா நைஸ் பண்ணி பிராட்டிய
ஆ, ஆ, புரியுது.
ஒரு வேடிக்கை.
ம், புரியுது.
வெறும் பெரிய பக்தி பாவம் இருந்தாலும் ஒரு கலகலப்போட அதை அனுபவிக்க வைக்கிறது தான் கோவில் திருவிழாக்கள்.
ம். புரியுது, புரியுது, புரியுது.
உம் அதுதான் அந்த அந்த மட்டையடி ஆகி கடைசியில ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த மண்டபம் இருக்கு, பங்குனி உத்திர மண்டபம்.
ஓகே. ம். ம். ஆமா.
தாயார் சன்னதியினுடைய வலது பக்கத்துல இருக்கும். உள் பக்கம் போனால் பெரிய பிரம்மாண்டமான மண்டபம்.
ம். ம்.
அந்த சைடு ஊஞ்சல் மண்டபம் இருக்கும்.
ம்.
ஆச்சரியமான மண்டபம். அதை நித்தியம் நம்ம பங்குனி உத்திரத்தன்னைக்கு போகலன்னா கூட இன்னைக்கும் பெரியவா யார் வந்தாலும் அதை பிரதட்சிணமாக தான் போவோம்.
ஓ.
பெருமாளும் தாயாரும் எப்பொழுதும் அங்கே இருந்து அருள் பாலிப்பதாக ஒரு பாவனை. அங்கே எதிர நம்மளுடைய ராமானுஜர் இருக்கார், அது ஒரு பாவனை நமக்கு.
ம், ம். ம், ம், ம். புரியுது, புரியுது. ஓகே. ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமா panguni uthiram பற்றி பல தகவல்களை நம்ம இன்னைக்கு பேசியிருக்கோம். நிச்சயமா நேயர்களுக்கு இது ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். நேயர்களே, உங்களுக்கு இது பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க, இந்த வீடியோ இன்னும் எப்படி போகணும், என்னென்ன கேள்விகள் இருக்குது உங்களுக்கு, எல்லாத்தையும் தயங்காம கேளுங்க. நான் உரிய நேரத்துல, அஹ், சுவாமிகள்கிட்ட கேட்டு அதுக்கு பதில் வாங்கி கொடுக்குறேன். அஹ், சுவாமி மிக்க நன்றி.
ரொம்ப சந்தோஷம்.
ம்.
எல்லோருக்கும் ஸ்ரீராமநவமி பங்குனி உத்திர நல்வாழ்த்துக்கள்.
நன்றி சுவாமி, நன்றி.